ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
எம்மா, எனக்கு பிடிச்ச பிரியாணி செய்யுமா இன்னைக்கு? சரி மக்களே, செஞ்சு தரேன். எம்மா, என் உடன்பிறப்பு எங்கம்மா? என்னடா இது புது பாசமா இருக்கு, உடன்பிறப்புலாம் சொல்லியா? இருபது நாள் அவளை பார்க்காம ஜாலியா தாம்மா இருந்தேன். ஆனாலும் அவ கூட சண்டை போடுறது இதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணமே நானு. எம்மா, தா வந்துட்டாளா? கழுகுக்கு மூக்கு வேர்த்த மாதிரி வந்துட்டாளா? சும்மா இருல. என்னல சொன்ன இப்ப? நான் என்ன சொன்னேன்? நானும் எதுவும் சொல்லலையே. வந்தேன்னு வச்சுக்க செவிட்டு பேத்து போடுவேன். ஏமிட்டி, இருபது நாள் அந்த பையன் இல்லாம நேத்தா ஊர்ல இருந்து வந்திருக்கான். வந்தவன்ட்ட கொஞ்சம் பாசமா நாலு வார்த்தை பேசுறியா? இப்படி செவிட்டு பேத்துருவேன், காது திருப்பிடுவேன் பேசிக்கிட்டு இருக்கா. அதானே, என்னடி ரொம்ப ஓவரா பேசுற? ஏய் அம்மா, நீ ஏன் இப்படி அழறியா? காதே வலிக்குது எனக்கு. ஆ, நல்லா சொல்லுவியே. அவ செவிட்டு பேசுறேன்னு கத்திக்கிட்டு வந்தா அப்பெல்லாம் உனக்கு காது வலிக்கல. நான் ஒரு வார்த்தை கேட்டதுக்கு உனக்கு காது வலிச்சிச்சா? சிரிச்சுக்கிட்டு ஓர வாட்டி செய்யா.
இன்னைக்கு தான் வெயில் அடிக்குதம்மா. அவ்வளோ தண்ணி இன்னைக்கு துவைச்சு போட சொல்லிருந்தேன் இவளை.
எத்தே.
ஆ, நானே உன்னை கூப்பிடணும்னு நினைச்சேன், நீயே வந்துட்டா.
அப்படியா தே? நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னா அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்றதுக்காக வந்தேன் தே.
உங்க அம்மா வீட்டுக்கு போறியா? இப்ப என்னதுக்கு? எது விசேஷமா?
ஏன் தே, விசேஷம் இருந்தாதான் போகணுமா எங்க அம்மா வீட்டுக்கு?
ஆமா, ஏதோ விசேஷம் இருந்தா போலாம். நீ பாட்டுக்கு அங்க போய் உட்காந்துக்கிட்டா இங்க வேலையெல்லாம் யார் செய்யறது?
என்ன எங்க அம்மா வீட்டுல போய் குடியா இருக்க போறேன்? போயிட்டு ரெண்டு நாள்ல வந்துட போறேன். அதுக்கு இத்தனை போராட்டமா?
அம்மைக்கு உன்னை பார்க்கணும்னா இங்க வந்து பார்த்துட்டு போக சொல்லு. நீ எல்லாம் அங்க போக கூடாது.
நீங்க சொல்லாதீங்க.
நான் சொல்லாம வேற எவ சொல்லுவா? பேசின நகையை போட முடியல, பேசின ரொக்கத்தை தர முடியல. இப்ப இந்த புள்ள பிறந்திருக்கு, அந்த புள்ளைக்கு ஒரு செயின் எடுத்து போடல. இவைய வீட்டுக்கு இவ போவாளாமா? நானும் அதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமாமா?
என்ன அப்படி எங்க வீட்டுல குறையா செஞ்சுட்டாவ? அவிகளுக்கு கை கேந்திரதை செஞ்சுட்டு தானே இருக்காவ.
கை கேந்தினதை ரோட்ல போறவங்க கூட செய்வான். பேசுனதை செய்ய முடியலன்னு தான் இத்தனை சண்டை.
எல்லாம் என் தலையெழுத்து. என் தலையில என்ன எழுதியிருக்கோ அப்படிதானே நடக்கும்.
ஒண்ணுமில்லாம வந்துகிட்டே இத்தனை அதிகாரம். இவெல்லாம் பேசுன நகையை போட்டு வந்திருந்தா எம்மம்மா. என்ன காலையிலேயே அம்மாவா ஃபோன் பண்ணியா? ஹலோ சொல்லு மக்களே.
என்னம்மா பண்றிய?
என் ஜீவனை வாங்குறதுக்கு இந்த வீட்டுக்கு ஒருத்தி வந்திருக்காள மக்கா, அவகிட்ட தான் கத்திட்டு கிடந்தேன்.
என்னம்மா சண்டையா போடுறிய?
அதை விடு மக்கா, நீ எதுக்கு ஃபோன் பண்ண சொல்லுமா?
இல்லம்மா, உங்களை பார்க்கணும் போல இருக்கு. என்னை வந்து பார்த்துட்டு இங்க ஒரு ரெண்டு நாளைக்கு நின்னுட்டு போங்கம்மா எங்க வீட்ல.
ஏட்டி நீ இங்க வா, நீ வந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு.
அம்மா, நாங்க வந்து ஒரு மாசம் தானம்மா ஆகுது. திருப்பி நாங்க வரணும்னு சொல்லி கேட்டா எங்க மாமி அவ்வளவுதாம்மா. அதுக்கு தான் நான் உங்களை வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்லியேன்.
என்ன சொல்லுவா உன் மாமியாரு? அப்படியே தான் சொன்னா என்கிட்ட சொல்லு, நான் பேசிக்கிறேன். ஒரு மாசம் ஆச்சு நீங்க வந்து, நீ கிளம்பி இங்க வா. அப்படி உங்க மாமியார் ஏதாவது பேசுனா நான் பேசிக்கிறேன் அதுகிட்ட.
அம்மா, எங்க வீட்டுக்காரரையும் விடணும்லம்மா.
ஏட்டி அவர்கிட்ட பார்த்து பக்குவமா எடுத்து சொல்லி வாட்டி.
கிழவி என்ன விஷமா இருக்கு. எங்க அம்மா வீட்டுக்கு போய் ஆறு மாசம் ஆச்சுன்னு சொல்லி ரெண்டு நாள் போய் நின்றுட்டு வரேன்னு கேட்டதுக்கு என்ன வருத்து வந்துச்சு. மக வந்துட்டு போய் இப்பதான் ஒரு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள மறுபடியும் வா வான்னு சொல்லி சொல்லுதே.
சரிம்மா, நான் அவியிட்ட சொல்லியேன். அவிய தான் கொண்டு வந்து விடுவாங்கன்னு நினைக்கிறேம்மா.
கிழவி, உன் மொவ வந்துட்டு போறதுக்குள்ள உனக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்குறேன்.
ஆ சரிம்மா, பார்த்து வாங்க. கிளம்ப வேண்டியதான், அப்பதான் போய் பஸ்ஸை பிடிக்க முடியும்.
பாட்டி பாட்டி சாப்பாடு ரெடியா? வா மக்களே.
ஹலோ மச்சான், எங்கடா இருக்க? மாப்பிள்ள சிக்னல்ல நிக்கிறேன்டா, வந்துடுவா பத்து நிமிஷத்துல. சரிடா, நான் வெயிட் பண்றேன் வா. ஏ ஸ்வேதா வந்துட்டாடா? ஏ நான் இன்னும் ஆபீஸ்க்குள்ளேயே போகலடா, வெளியே தான் நின்றுட்டு இருக்கேன். சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள.
டேய், ஏன் இங்க நின்னுட்டு இருக்கா?
சந்தோஷ் வரேன்னு சொன்னான்,
எப்போ அவன் தானே சீக்கிரம் வருவான், இன்னைக்கு என்னவா?
தெரியல சிக்னல்ல மாட்டிட்டான் போல.
ஓ சரி
சந்தியா நீ ஆபீஸ்க்குள்ள போ, சந்தோஷ் வந்தோடனே நாங்க சேர்ந்து வந்துடுறோம். இப்ப நம்ம கேபின்ல யாருமே இல்லைன்னா அது யாராவது மேனேஜர்கிட்ட போய் சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
சரி ஓகே, நான் கேபின் போறேன், வந்துருங்க.
ஆ லாகின் பண்ணி வச்சிரு எங்க சிஸ்டமும்.
ஆ okay okay. இது ரமாவுக்கு மாமியார் தானே? என்னம்மா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கேம்மா. ஆ சரிக்கா. ரமா ஃபோன் போட்டாலாக்கா? என் மகனுக்கு போட்டு பேசிருப்பாமா. அப்படியாக்கா? நான் கூட உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிருப்பான்னு நினைச்சேன்க்கா. இல்லம்மா, எனக்கு ஃபோன் போடல. ஓ இல்ல, ஏன் கேட்டோம்னா நல்லா உங்ககிட்ட அத்தை அத்தைன்னு ஒத்துமையா இருந்தாலே அதான் கூப்பிட்டு உங்களுக்கு சொன்னாலா என்னன்னு கேட்கறதுக்காக கேட்டேங்க்கா, வேற ஒண்ணும் இல்ல. அப்படிலாம் இல்லம்மா, ஃபோன்ல போடுவா என் மருமவ, ஏதாவது மறந்துப்பாளா இருக்கும். அக்கா, ஒரு ஃபோன் போட்டு நான் வந்துட்டேன்னு சொல்றதுக்காக மறப்பாவ யாராவது? எல்லாம் அம்மா வீட்டுக்கு போயிட்டாவல்ல, அது அப்படிதான்க்கா இருக்கும். சரிம்மா, நான் கடைக்கு போகணும், போயிட்டு வரேன். ஆ போங்கக்கா, இருந்தாலும் பாத்துக்கங்க உங்க மருமக எப்படி இருக்கான்னு. நம்மளால முடிஞ்சது ஏதோ ஒண்ணு கொளுத்தி போட்டாச்சு. கொளுத்தி போட்டது வெடிக்குதான்னு பொறுத்திருந்து பாப்போம்.